ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் ஜோர்ஜியாவில் நிற்கிறோம். ஜோர்ஜியாவில் வந்து ஜெபர்சன் சிட்டியில் வந்து ஒரு ஸோ இதுக்கு தான் மார்க்கெட்டுக்கு தான் வந்தேன்னா இங்கே வந்து அனைத்து விதமான கன்றுகளும் விற்கணும். அதாவது ஆப்பிள், ஆப்பிளில் இருந்து பியர்ஸ், பீச் என்று சொல்லி நிறைய விதமான கன்றுகள் விற்கணும். அதைத்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்படியே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்ட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே பாருங்க. இதில் வந்து ஆப்பிள் கண்டு நிற்க அப்படியே காய்ச்சிருக்குது பாருங்க. அப்படியே சாடியில் நிற்கிது. ஒரு கண்டு வந்து இருபது டாலர்ஸாக. இதில் பாருங்க ப்ளூபெர்ரி கண்டு நிற்கிது, காயோட நிற்கிது. அப்படியே நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் நிறைய கன்றுகள் வேண்டி கொண்டு எங்களை தோட்டத்தில் நட போகிறோம். அதுக்குத்தான் நாங்கள் வந்து நாங்கள் பாருங்க இதில் வந்து பூங்கண்டெல்லாம் வச்சு வைக்கணும். என்ன விலைன்னு சொல்லி கேட்போம். போன முறையும் வந்து நாங்கள் நிறைய கன்றுகள் வேண்டி நட்டுனாங்க. இந்த முறையும் அதான் வந்து நாங்கள் வேண்டுறாங்க. இதில் பாருங்க விதம் விதமான ஆப்பிள் கண்டு அப்படியே பதி வச்ச போல் அப்படியே சாடியிலேயே நிற்கிது பாருங்க. இதில் அத்தி மரம் காய்ச்சி தான் நிற்கிது, எல்லாமே காயோட தான் நிற்கிது கண்டு. அப்படியே கொண்டு போய் நட்டால் ஒரு வருஷத்தில் காய்ச்சிடும். இதில் வந்து ஆப்பிள் கண்டு வந்து இருபது டாலர்ஸாக. அதே மாதிரி ப்ளூபெரியும் வந்து இருபது டாலர்ஸாக. இந்த பூங்கண்டு வந்து இருபது டாலர்ஸாக. இதில் பாருங்க லெமன் நிற்குது. Lemon how much?
Is fifty.
Fifty dollar one. ஒன்று வந்து ஐம்பது டாலர்ஸா. இதில் பாருங்க ரோசா எல்லாம் பதி வச்சு நிற்குது, வடிவாக இருக்குது பாருங்க. நாங்கள் இன்றைக்கு வந்து நிறைய கன்றுகள் வாங்கி கொண்டு வீட்டை கொண்டு நட போகிறோம். ஏற்கனவே நிறைய சாமான் உள்ளுக்கு போய் வேணுனாங்க. அது வந்து எந்த வீடியோவில் வரும், இது வந்து தனியாக வரும் இந்த வீடியோ பாருங்க. இதில் வந்து மல்பரி என்று சொல்லி இதையும் வந்து இதில் வந்து பதிவு வச்சு வச்சு விற்கணும். என்ன விலை என்று கேட்டு பார்ப்போம். இதில் பாருங்க, இது நாங்கள் ஏற்கனவே வேணுனாங்க. இன்றைக்கும் இதில் ஒரு கண்டு வேண்டி கொண்டு போகிறோம். என்ன விலையாண்டு கேட்டுட்டு நாங்கள் வேண்டுவோம். பாருங்க இங்கே வேறுங்க கருப்பு கலரில் அப்படி இருக்குது. ஒரு கண்டின் விலை இருபது ரூபாயா. நல்ல பெரிய கண்டாக வந்துட்டு பாருங்க, பதி வச்சு வச்சு விற்கணும். ஒன்று இருபது ரூபாயா, மூன்று கண்டு எடுத்தால் ஐம்பது ரூபாயா, பத்து ரூபா டிஸ்கவுண்ட் தராங்களா.
பாருங்க, இதுக்குள்ளே ஃபுல்லாயே வந்து மரக்கன்றுகள்லாம் வச்சு விற்கணும். இதில் வந்து அவைய சொல்லிடணும் என்னன்னு சொன்னால், மூன்று கண்டு எடுத்தால் ஐம்பது ரூபா, ஒரு கண்டுண்டா இருபது ரூபா, பத்து ரூபா வந்து டிஸ்கவுண்ட் தரேன்னு சொல்லி சொல்லினோம். அப்படியே இதை நான் உங்களுக்கு சுட்டி காட்டிட்டு அப்படியே அங்கால இம் வேறு இடத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்ட போகிறோம். அப்படியே தொடர்ந்து கண்டினியூவாக பார்த்து கொண்டிருங்க. இதில் பீச் வேறுங்க, அப்படியே காயோடையே நிற்குது. நாங்கள் வேண்டி கொண்டு வந்தோம் உடனே அடுத்த வருஷம் காய்க்கும். கருத்த அப்பிள் ஒன்று வேண்ட போகிறோம். கருத்த அப்பிளும் இதில் கருத்த அப்பிள் உண்டு. அதே மாதிரி இதில் வந்து க்ரீன் கலர்லேயும் ஒரு அப்பிள் ஒன்று வேண்ட போகிறோம். அங்கால வந்து.